பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ நீ வாழவென்று.
மச்சான்.
சொல்லுடா, என்ன இந்த டைம்ல கால் பண்ணியிருக்க?
அது ஒன்றும் இல்லை மச்சான், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதான் உனக்கு கால் பண்ணி சொல்லலான்னு.
அப்படி என்ன? ஏன் அந்த முட்டை கண்ணிட்ட திரும்பி அடி வாங்கிட்டியா என்ன?
டேய், என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? என்ன எப்போ பார்த்தாலும் அவகிட்ட அடி வாங்கினியா திட்டு வாங்கினியானே கேட்டுட்டு இருக்க.
அப்புறம் நீ அவகிட்ட அதை தவிர வேற என்னடா பண்ற? அதை தானே பண்ணிட்டு இருக்க. எப்போ பார்த்தாலும் திட்டும் வாங்குற அடியும் வாங்குற. எனக்கு வேற என்ன சொல்ல முடியும்? சரி சொல்லு, இந்த டைம்ல வேற என்ன, என்னதுக்காக கால் பண்ண?
டேய், ஃபஸ்ட்டு தூங்குறத விட்டுட்டு தெளிவாக இருடா. தெளிவாக நான் பேசுறத கேளு.
நீ சொல்லுடா, அதுக்கப்புறம் நான் தூங்குறேனா இல்லை தெளிவாக இருக்கணான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லு. நைட் டைமில் கால் பண்ணி தூங்க விடாமல் டார்ச்சர் பண்ணுறான்.
மச்சான், ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு ஃபிஃப்டீன் டேஸுக்கு உங்கள் அப்பனோட கம்பெனிக்கு ஒரு பெரிய பூட்டை வாங்கி போடு.
ஏன்டா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? நான் மட்டும் ஒரு பெரிய பூட்டா போட்டேன், அப்புறம் அவன் என்ன போட்டுருவான்.
டேய், ஃப்ரெண்டுக்காக இது கூட பண்ண மாட்டியடா?
ஃப்ரெண்டுக்காக என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் ஃப்ரெண்டுக்காக அப்பன்ட்டெல்லாம் அடி வாங்க முடியாது. சரி, என்ன அது சவுண்டு? இந்த டைமில் எங்கடா போயிட்டுருக்க?
டேய் மச்சான், நான் எங்கேயும் போகலடா, நான் வரேன்.
வரியா? எங்க எங்கடா வர?
டேய், அங்கே தான்டா உன்னை பார்க்க.
யாரு நீனு என்ன பார்க்க? சும்மா கதை விடாதடா.
டேய் மச்சான், நான் உண்மையை தான்டா சொல்கிறேன்.
சரி, நீ பொய் சொல்லலை, நீ எதுக்காக இங்கே வர அந்த ரீசனை சொல்லு. நீ பொய் சொல்றியா உண்மையை சொல்றியா நான் பார்த்துக்கிறேன்.
நான் மச்சான் ஃப்ரெண்டை கூட நம்ப மாட்டியா? சரி, ரீசன் தானே, ரீசன் சொல்கிறேன். நம்ம கிரண் மாமா இருக்கார்ல, அவருக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்னேன் தெரியும்ல?
ஆமாம், கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தான் இருந்த. ஏதோ உங்கள் ஆஃபீஸ்லேயே வேலை செய்கிற பொண்ணை லவ் பண்ணார், அதுவும் நிலா அக்காவோட ஃப்ரெண்டாமே, அவங்கள லவ் பண்ணாரு அப்படின்னு அர்ஜுன் அண்ணன் கல்யாணம் தப்பே சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ என்ன அவருக்கு கல்யாணம் ஆக போதா?
ஆ ஆமாண்டா, கிரண் மாமாவுக்கு கல்யாணம் ஆக போகுது. கல்யாணம் எங்கன்னு தெரியும்ல?
எங்க? சென்னையில் தானே?
இல்லைடா லூசு, கல்யாணம் சென்னையில் இல்லை, திருச்சியில், அதாவது உன்னோட ஏரியாவில். நான் இப்போ அங்கே தான் வந்துட்டுருக்கேன்.
டேய் என்னடா சொல்ற? கல்யாணம் திருச்சிலையா? இப்போ நீங்க எல்லாமே ஃபேமிலியா கிளம்பி இங்க வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாண்டா லூசு, இப்போ நாங்கள் ஃபேமிலியாக கிளம்பி வந்துட்டுருக்கோம். நான் காரில் வந்துட்டுருக்கேன். நீ ஒழுங்காக உங்கள் அப்பா பிஸ்னஸுக்கு பெரிய புட்டா போடு. ஃபிஃப்டீன் டேஸ் மச்சான், நீ என் கூட தான் இருக்க, புரியுதா?
அப்பனா அது பிஸ்னஸ் ஆகுது. நீ சொல்லிட்டல்ல மச்சான், பிஸ்னஸ் என் அப்பன் தலையில கட்டிட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஜாலியாக என் மச்சான் கூட என்ஜாய் பண்ண போறேன். என்ன
சூப்பர் மச்சான், கல்யாணத்துக்கு வரோம், மாஸ் பண்ணுறோம். ஓகே?
சரிடா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். நீ என்ன சொன்ன? கார்ல வந்துட்டு இருக்கியா? அப்ப மற்றவங்களாம்?
அவங்க எல்லாரும் எனக்கு முன்னாடி பஸ்ஸில் போயிட்டுருக்காங்கடா. பஸ் தனியாக எடுத்து ஃபேமிலியாக வந்துட்டுருக்கோம். நான் காரில் பின்னாடி வந்துட்டுருக்கேன்.
கார் எதுக்குடா? அதான் பஸ்ல வராங்களா, நீனும் பஸ்லயே வர வேண்டியதானே? நைட் டைம்ல எதுக்கு கார் டிரைவ் பண்ணிட்டு வர?
டேய், ஒரு நாளா ரெண்டு நாளா? கிட்டத்தட்ட fifteen days and twenty days இருக்கும். அங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். கார் இல்லாமல் எப்படிடா ஒரு இடத்துக்கு போகிறது வர்றதுன்னெலாம்?
என்ன மச்சான், என் ஏரியாவுக்கு வந்துட்டு என்னைய அசிங்கப்படுத்துற? ஏன் என்னால காரும் பைக்கும் என்கிட்ட இருக்காதா? நான் அரேஞ்ச் பண்ண மாட்டேனா உனக்காக?
மச்சான் எனக்கு தெரியாதாடா எனக்காக நீ என்ன வேணால் பண்ணுவேன்னு? நான் வரேன்னு சொன்னாலே நீ கார் பைக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடுவ. ஆனால் இது ஃபேமிலிக்குன்னு ஒரு கார் வேணும்லடா. என்னதான் அர்ஜுன் மாமனார்கிட்ட ரெண்டு காரும் ஒரு பைக்கும் இருந்தாலும் இன்னொரு கார் இருந்தால் தானே, ஃபேமிலி நிறையா இருக்குது. ஸோ இன்னொரு கார் இருந்தால் தானே தாராளமாக இருக்க முடியும். அதான் நான் கார் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன்.
ஓ அப்படியா, சரி மச்சான். சரி நீ காலையில் வந்துட்டு எனக்கு கால் பண்ணு. அப்புறம் நீ காலேஜ் டைம் யூஸ் பண்ண பைக் இங்கே தாண்டா இருக்கு, நான் அதை எடுத்து வைக்கிறேன். நீ வா, நீ இருக்கிற வரையும் அதை யூஸ் பண்ணிக்கோ.
சரிடா மச்சான், நான் இது சொல்லான் தான் உனக்கு கால் பண்ணேன். சரி சரி, நீ தூங்கு, நம்ம காலைல பார்க்கலாம்.
ஆ ஓகே மச்சான், பாய்டா. ஏய் பார்த்து வா, கார் டிரைவ் பண்ணிட்டு வர, பார்த்து பொறுமையாக வா, சரியா?
சரிடா, போ போய் தூங்கு. ம், தூக்கம் வர மாதிரி இருக்கே, இது சரிப்பட்டு வராது. ஒரு பாட்டை போடுவோம், அப்போ தான் கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருக்கும். கிளையின் தழும்புகள் அழிவதில்லை, காயம் நூறு கண்ட பிறகும் உன்னை உள் மனம் மறப்பதில்லை. ஒரு முறைதான் பெண் பார்ப்பதினால் வருகின்ற வழி அவள் அறிவதில்லை. கனவிலும் இனவிலும் கரைகிறான் மனம் புரிவதில்லை. என் பேசும் வார்த்தைகள்.
ஃபோன் பண்ணலாமா பண்ண வேணாமா? ஃபோன் பண்ணால் தப்பாக எடுத்துப்பாரா? நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் ஃபோன் பண்ணுறோம், தப்பாலாம் எடுத்துக்க மாட்டார். பார்ப்போம்.
ஏய் கண்ணு ரெண்டு உருட்டி கட்டிப்புட்டா ஒருத்தி, கண்ணு ரெண்டு உருட்டி கட்டிப்புட்டா ஒருத்தி, காதல் அற ஒன்று விழுந்துச்சு, தானா மனசுதான் செவந்துச்சு, காதல் அற ஒன்று விழுந்துச்சு, தானா மனசுதான் செவந்துச்சு. இவன் என்ன இந்த டைமில் கால் பண்ணுறா? ஹலோ,
நான் ராதிகா.
நீ ராதிகான்னு எனக்கு தெரியுது. என்ன இந்த டைமில் கால் பண்ணியிருக்க?
இல்லை, நீங்கள் கிளம்பிட்டீங்களா?
நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். இன்னும் டூ ஹவர்ஸில் அங்கே நாங்கள் ரீச் ஆகிடுவோம். ஆமாம், இதை கேட்க தான் இந்த டைமில் நீ கால் பண்ணியா?
ஆ ஆ ஆமாம், ட்ராவல் தூரம் ரொம்ப லாங்கில், அதான் நீங்கள் எங்கே வரீங்க என்னென்னு கேட்கலான்னு. ஆமாம், நீங்கள் காரில் வரீங்களா?
ஆமாம், நான் காரில் தான் வரேன். உனக்கு யார் சொன்னா?
அக்காவுக்கு கால் பண்ணேன், எங்கே வந்துட்டுருக்கீங்கன்னு கேட்க. அப்போ தான் சொன்னாங்க, நாங்கள் எல்லோரும் பஸ்ஸில் வந்துட்ருக்கோம், மனோஜ் மட்டும் பின்னாடி காரில் வந்துட்டுருக்காருன்னு. அதான் கேட்டேன்.
ஓஹோ, அண்ணி சொன்னாங்களா? ஆ ஆமாம், அவங்க எல்லாம் பஸ்ஸில் தான் போயிட்டுருக்காங்க. நான் அவங்க பின்னாடி காரில் தான் வந்துட்டுருக்கேன்.
எதுக்கு காரில் வந்துட்டுருக்கீங்க? நீங்களும் அவங்க கூடயே பஸ்லேயே வந்திருக்கலாம்ல. எதுக்கு தேவையில்லாமல் நைட் டைமில் கண் முழிச்சு கார் ஓட்டிகிட்டு வரீங்க? ரொம்ப லாங்கில்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு ஜாலியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து அங்கே ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்க போகிறது இல்லைல்ல. எப்படியும் fifteen days and twenty days இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எங்கேயாவது போகணுன்னா எனக்கு கார் தேவைப்படும்ல, அதனால தான் கார் எடுத்துகிட்டு வரேன்.
கார் கார் தான் இங்கேயே ரெண்டு கார் இருக்குது, அப்பா பைக் இருக்குது. அப்பாவுக்குமே ஸ்கூல் லீவு தானே, நீங்கள் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்ல. எதுக்கு நீங்கள் சென்னையிலேருந்து அவ்வளோ தூரம் கார் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல்? ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ட்ரைவ் பண்ண ஜாலியாக தான் இருக்குது. நான் நல்லா பாட்டு கேட்டுட்டு ஜாலியாக ட்ரைவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரியும் அங்கே ரெண்டு கார் இருக்குது, பைக் இருக்குது, அவருக்குமே லீவுன்னு. ஆனால் ஃபேமிலி எல்லாமே வரும். ஸோ ரெண்டு கார்லாம் பத்தாது. ஏதாவது ட்ரெஸ்ஸு இல்லை எங்கேயாவது போகணுன்னா சத்தியமாக செட் ஆகாது. அதான் நானே தனியாக கார் எடுத்துகிட்டு வரேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்ன தூங்காமல் எனக்கு கால் பண்ணி இதெல்லாம் கேட்டுட்ருக்க? போய் தூங்கு. இந்த டைமில் எனக்கு கால் பண்ணி பேசுவியா?
இல்லை, அதுக்கு இல்லை, நீங்கள் தனியாக ட்ரைவ் பண்ணிட்டு வரீங்கல்ல நைட் டைமு, நீங்கள் ட்ரைவ் பண்ணிக்கிட்டே தூங்கிட்டீங்கன்னா கார் எங்கேயாவது போய் விட்டுட்டீங்கன்னா?
அடி பாவி, என்னை போட்டு தள்ளுறதுலேயே குறியா இருக்கிறா.
என்ன பதிலே காணோம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, நீ சொன்னதை யோசிச்சு பார்த்தேன். ஆமாம்ல, நைட் டைமு கார் டிரைவ் பண்ணும்போது தூக்கம் வந்துடுச்சுன்னா எங்கேயாவது போய் இடிச்சிடுவேன். ம் ஆனால் நீ கவலைப்படாத, நான் தூங்கல மாட்டேன். நான் பாட்டு கேட்டுகிட்டே தான் போகிறேன். நான் சேஃபாக வந்துடுவேன். நீ ரொம்ப கவலைப்பட தேவையில்ல. ம் போய் தூங்கு.
அதுக்கு இல்லைப்பா, நான் உன்னோட ஃப்ரெண்டு. ஒரு ஃப்ரெண்டு இன் இன்னொரு ஃப்ரெண்டு மேலே அக்கறையாக இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லைல்ல. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு தூக்கம்லாம் வரல. நீங்கள் இங்கே ரீச் ஆகிற வரையும் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டே வரேன். அப்போ தான் நீங்கள் தூங்க மாட்டீங்க, எங்கேயும் காரை போய் விட மாட்டீங்க. ம்
ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போய் தூங்கு. நான் தான் சொல்கிறேன்ல, நான் பாட்டு கேட்டுகிட்டே வரேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரிலாம் நான் நிறைய டைம் நைட் டைம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ போய் தூங்கு. அப்புறம் என் மேலே ரொம்ப அக்கறையாக இருந்ததுக்கு ரொம்ப thanks.
நான் என்னோட ஃப்ரெண்டோட நல்லதுக்காக தான்ப்பா சொல்கிறேன். நீங்கள் பாட்டுக்கும் பாட்டு கேட்டாலும் கார் ஓட்டும்போது தூக்கம் வரும். தூங்கிக்கிட்டே போனீங்கன்னா காரை எங்கேயாவது மரத்துலேயோ இல்லை எதுலேயோ லாரியில் கூட விட்டா என்ன ஆகுறது? அது கஷ்டம்ல. நீங்கள் அப்போ யோசிச்சு பார்க்கக்கூடாதுல்ல, இவகிட்ட பேசியிருந்தா இது மாதிரி ஆயிருக்கக்கூடாதுன்னு. அதனால் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
ஏம்மா தாயே போதும். இப்போ என்ன உனக்கு தூக்கம் வரல, யார்கிட்டயாவது பேசணும். இப்போ நான் கிடச்சிட்டேன், அவ்வளோதானே? நீ தாராளமாக பேசு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் தயவு செஞ்சு நான் போய் தூங்கிட்டே காரில் விடுவேன், மரத்தில் விடுவேன், லாரியில் விடுவேன்லாம் சொல்லாதம்மா, பயமாக இருக்குது.
<laughs> சரி ஓகே, நான் சொல்லலை, அப்படி நடந்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், எதுவும் நடந்துடக்கூடாது தான். நீ தாராளமாக பேசுமா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
அம்மா நீ
ஏய் ஹலோ ஹலோ. ம் தூங்கிட்டா போல. ம் இதான் இவங்க அக்கறையா? சரி, இன்னும் பத்து நிமிஷத்தில் ரீச் ஆகிடுவோம். ம் இவ பேசுனதில் எனக்கு சுத்தமாக தூக்கமே இல்லை, டைம் போனதும் தெரியல. ம் எனக்காக கஷ்டப்பட்டு தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி எனக்காக பேசிகிட்டு இருந்தா, கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தூங்கிட்டாளாட்டுக்கு. சரி ஓகே, அங்கே தானே போவோம், அங்கே போயிட்டு thanks சொல்லிக்கலாம். தூங்கு தூங்கு, குட் நைட். ஃபோனை கூட கட் பண்ணாமல் தூங்குறா. ம்.
வந்தவங்க எழுந்திருக்கிறதுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சிடணும் லட்சுமி. நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, அதான் நான் இருக்கேன்ல. என்ன இன்னும் ஒரு ஒரு ஈடு தானே, இது முடிஞ்சதும் ஒரு ஈடை ஊற்றி வச்சிடலாம். அப்புறம் அவங்க எழுந்திரிச்சு பொறுமையாக கிளம்பி சாப்பிடலாம் லேட் ஆகும், அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம்.
என்னக்கா இங்கே அடுப்பு வச்சுருக்கீங்க?
வந்தவங்களுக்கெல்லாம் சமைக்கணும்ல மஞ்சுளா, உள்ள கிச்சன்லாம் தாராளமாலாம் இடம் பத்தாது. அவ்வளோ பேத்துக்கு நின்றுட்டுலாம் என்னால் சமைக்க முடியாது. அதான் அப்படியே தோட்டத்திலே அடுப்பு வச்சுட்டேன்.
ஓ, அவங்க வந்துட்டாங்களா? எப்போ வந்தாங்க?
அவங்க ஒரு மூணு மணி மேலே வந்தாங்க.
ஓ, மூணு மணிக்கெலாம் வந்துட்டாங்களா? ஆமாம். என்னக்கா காலையில் இட்லி சாம்பாரா, வேற எதுவும் பண்ணலையா?
இட்லி மட்டும் இல்லலாம் மஞ்சுளா, அது எப்படி இட்லி மட்டும் வைக்கிறது? அதான் காலையிலே கொஞ்சம் பொங்கல் செஞ்சுட்டேன், வெண்பொங்கல் செஞ்சேன், அது உள்ளே வச்சுட்டேன். இப்போ ஒரு கடைசியாக ஒரு ஈடு மட்டும் இட்லி போட்டேன்னா இதுவும் முடிஞ்சிருச்சு. அப்புறம் சாம்பார், சட்னி, அப்புறம் கொஞ்சம் வடை போட்டேன்.
இதுவே போதுமேக்கா காலை சாப்பாட்டுக்கு. அப்புறம் மதியத்துக்கெலாம் என்ன, ஆடா கோழியா?
ரெண்டுமே தான் மஞ்சுளா. அப்புறம் இவ்வளோ பேர் வந்திருக்காங்கல்ல, எல்லாமே செய்யறது இல்லையா, அதனால் கொஞ்சம் ரெண்டுமே தான் செய்யணும். நீ கொஞ்சம் மதியத்துக்கு மட்டும் எனக்கு உதவி பண்ண வரியா? ஏன்னா மதியம் மட்டும் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், என்னால் தனியாக பண்ண முடியாது. ராதிகாவிலையும் அவளால் எதுவும் பண்ண முடியாது, ஏதோ சின்ன சின்னதாக ஏதோ பண்ணுவா, அவ்வளோதான். நீ வந்தீன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
ஏக்கா இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமாக்கா? நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் மதியம் வரேன்.
ஏன்க்கா பொண்ணு பார்க்கறது இன்னைக்கா நாளைக்கா? இன்னைக்கு இல்லை லட்சுமி, நாளைக்கு தான். இன்னைக்கு தானே வந்திருக்காங்க அவங்க, நாளைக்கு தான் நாளைக்கு தான் போய் பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பொண்ணு பார்த்துட்டு ஒரு நாள் கழித்து தேதி வைக்கிற மாதிரி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை தேதி வைக்கிற மாதிரி.
ஓ, வெள்ளிக்கிழமை பொண்ணு பார்த்து ஞாயிற்றுக்கிழமை தேதி வைக்கிற மாதிரி. சரி சரி. அப்போ கல்யாணம்?
கல்யாணம் வர மொத முகூர்த்தத்திலே தான். எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து நாள் ஆகும்னு வச்சுக்கேன். தேதி வச்சு பத்து நாளில் கல்யாணம் பண்ணுற மாதிரி.
அப்போ அது வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் மஞ்சுளா, அது வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க.
அப்போ ஒரு பத்து நாளைக்கு பார்வதி அக்கா வீட்டில் தடபுடல் சாப்பாடு தான். ம் ம்.
பத்து நாளைக்கு நீயும் வீட்டில் சமைக்காத, அதான் நான் இங்கே இவ்வளோ பேத்துக்கு சமைக்கிறல, இங்கேருந்தே எடுத்துகிட்டு போ.
ஆ சரிக்கா சரிக்கா. ஆமாம், அங்கே வீட்டில் யாரோ புதுசாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களே, நான் வரும்போது பார்த்தேன், யார் அது?
அதுவா, பத்து நாள் இங்கே இருப்பாங்கல்ல, ஆள் வேற அதிகமாக இருக்குது, என்னால் தனியாக வேலை செய்ய முடியாது. அதான் கூட மாட வேலை செய்யறதுக்காக பத்து நாளைக்கு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு.
ஓ, வேலை செய்யறதுக்கா? சரிக்கா சரிக்கா.
ஏக்கா இட்லி வெந்த மாதிரி இருக்கு, ஆவி வேற வருது. நான் போய் எடுத்து வச்சுட்டு அடுத்த இட்லி ஊற்றி வைக்கிறேன். ஆ சரி லட்சுமி.
எங்கே போனா இவ? காலையிலேருந்து தேடிட்டு இருக்க, காணோம். ம் ஒரு thanks சொல்லலான்னு பார்த்தா இவ எங்கே தான் போனாலோ. ஒரு thanks சொல்கிறதுக்கு அடி என்னை இவ்வளோ அலைய வைக்கிற? ம் சின்ன மாப்பிள்ள. ஆ சொல்லுங்க மாமா. என்ன மாப்பிள்ள, எதையோ தொலைச்சிட்டு தேடுற மாதிரி இருக்கு, என்னன்னு சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன்ல. அது எப்படி மாமா நான் உங்ககிட்ட சொல்லுவேன் உங்கள் பொண்ணை தான் நான் தேடிட்டு இருக்கேன்னு? ஏன் மாப்பிள்ள, உங்களை தான் ஏதாவது தொலைச்சிட்டிங்களா? சொல்லுங்க, நானே ஹெல்ப் பண்ணுறேன் தேட. ஐயோ மாமா, நான் எதுவும் தொலைக்கல. நான் இங்கே சும்மா ஆ நான் இப்போ தானே இங்கே ஃபஸ்ட் டைம் வரேன், அதான் சும்மா வீடை சுற்றி பார்க்கலான்னு பார்த்துட்ருக்கேன். வேற ஒன்றும் இல்லை, நான் எதுவும் தொலைக்கல மாமா. ஓ அப்படியா மாப்பிள்ள, நான் கூட பயந்துட்டேன் மாப்பிள்ள, எங்கே வந்த அன்னைக்கே எதையோ தொலைச்சிட்டு தேடுறீங்களோன்னு. நீங்கள் பாருங்க மாப்பிள்ள, நல்லா வீடை சுற்றி பாருங்க, ஏதாவதுன்னா என்னை கூப்பிடுங்க. ஆ சரிங்க மாமா, நீங்கள் போங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நான் பார்த்துக்கிறேன். ஆ சரிங்க மாப்பிள்ள, நீங்கள் நல்லா வீடை சுற்றி பாருங்க. ஆ சுற்றி பார்க்குறேன் மாமா. இவர்கிட்ட இப்போ கேட்கலாமா கேட்க வேணாமா? இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், தவளி தன் வாயில் கெடுங்கிற மாதிரி நம்மளே வாய் கொடுத்து மாட்டிக்க வேணாம், நம்மளே தேடிக்கலாம். இங்கே தானே இருக்க போகிறா, வேற எங்கே போக போகிறா?
ஓ சார், என்ன தான் தேடிட்டு இருக்கீங்களா? தேடுங்க தேடுங்க. ஆனால் இப்போதைக்கு உங்கள் கண்ணில் நான் மாட்ட மாட்டேன். பார்க்கலாம் நீங்கள் எப்படி என்னை தேடி கண்டுபிடிக்கிறீங்கன்னு.
ச்சே, ஒரு thanks சொல்கிறதுக்காக ஒரு பொண்ணை தேடி அலைஞ்சிட்ருக்கீடா மனோஜ், இது உனக்கே அசிங்கமா இல்லையா? இது யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா உன்னை என்னன்னு நினைப்பாங்க, ரொம்ப அசிங்கமாக நினைப்பாங்கடா. சரி, அவன் இங்கே தானே இருக்க போகிறான், அப்புறமா thanks சொல்லிக்கலாம். Thanks தானே சொல்லிக்கலாம். இப்போ நம்ம போய் நம்ம ஃப்ரெண்டை பார்க்குற வேலையை பார்க்கலாம் மனோஜ். இன்னும் கொஞ்ச நேரம் நீ இங்கே இருந்த பைத்தியமே உனக்கு பிடிச்சிரும்.
என்ன எங்கே போகிறாரு? நான் வீட்டில் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு வெளியில் போயிட்டாரோ? ஐயோ லூசா ராதிகானி, அவர் உன்கிட்ட thanks சொல்லான் தான் தேடிட்டு இருந்திருப்பாரு. இதுக்கு ஏண்டி இப்படி பண்ணிட்ட? பாரு, அவர் என்ன நினச்சான்னு தெரியல, கிளம்பி போயிட்டாரு.
ம், சரி, ம், எப்படி பார்த்தாலும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும். அப்போ பார்த்துக்கலாம். ராதிகா, ராதிகா எங்க இருக்க? மா இங்கதாம்மா இருக்கேன். என்ன சொல்லுங்க. ஓ மேலே இருக்கியா? சரி இங்க கீழே வா, சாப்பாடுலாம் ரெடி பண்ணியாச்சு, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேணாமா? அக்கா எங்கன்னு பாரு. ஆ சரிம்மா, நான் பார்க்குறேன், நீங்கள் எடுத்து வைங்க. எங்கள் அம்மாவுக்கு என்ன வேலை செய்ய வைக்கலன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. இப்போ இவன் எங்கே இருக்கா? தூங்குறாளா இல்லை எழுந்திரிச்சிட்டாளான்னு கூட தெரியல. அதுக்குள்ளேயே அக்காவை பார்க்க சொல்கிறாங்க. மேலே அவளோட ரூமில் இல்லை, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதால அம்மா கீழே அவளுக்கு ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ ரூமில் இருக்காளா இல்லை வந்துட்டாளான்னு தெரியல. ரூமுக்கு போகலாமா வேணாமா? அத்தா வேற இருப்பார். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இந்த அம்மா இதெல்லாம என்கிட்ட சொல்லுவாங்க, அவங்களே கூப்பிட வேண்டியதானே. நீங்கள் நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? நீங்கள் தான் வெ- வெளியில் கிளம்புனீங்கல்ல, அதுக்குள்ளே எப்படி வந்தீங்க?
நான் எங்கே வெளியில் கிளம்புனேன்? இல்லையே, நான் இங்கே தானே இருக்கேன். ஆமாம், நான் வெளியில் கிளம்புறேன்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ என்ன பார்த்துட்டா இருந்த?
ஆ ஆ, நானா? நான் உங்களை பார்க்கலையே. நான் இப்போதான் தூங்கி எழுந்திருச்சு கீழேயே வரேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் வெளியில் போனீங்களா இல்லையான்னு நான் எப்படி பார்ப்பேன்? நான் ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டேன். ஆமாம், நீங்கள் எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்பப்பப்பா, என்ன நடிப்பு! ஆக்சுவலாக நான் வெளியில் போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் நீ மேலே நின்று என்னை பார்த்துட்டு இருந்ததை நான் பார்த்துட்டேன். அதான் போகிற மாரி போயிட்டு நீ எப்படி கீழே வருவேன்னு எனக்கு தெரியும், அதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஹோ அப்படியா? நான் கூட நீ மேலே நின்று பார்த்துட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் வெளியில் போகிறேனா போகலையான்னு. நான் போனதும் நீ கீழே இறங்கி வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அப்படிலாம் இருந்திருக்காது இல்லை? நீ இப்போ தான் எழுந்திருச்ச, இப்போ தான் கீழே வர, அப்படி தானே?
என்ன அப்படியே நடந்ததை கரெக்டாக சொல்லிட்டாரு. ஒருவேளை மேலே நம்ம நின்று பார்த்ததை பார்த்துருப்பாரோ? இல்லையே, நான் இப்போதானே கீழே வரேன். நான் எப்படி நீங்கள் கிளம்புனதை நான் பார்த்துருக்க முடியும்? என்ன நீங்கள்?
ஹிஹிஹி, நம்பிட்டேன். ம், இவ்வளோ நேரம் உன்னை தான் தேடிட்டு இருந்தேன்.
எனக்கு தான் தெரியுமே நீ என்ன தான் தேடிட்டு இருந்தேன்னு. ஆ சொல்லுங்க, என்ன தேடிட்டு இருந்தீங்களா? ஏன்?
ம், நான் ஏன் உன்னை தேடுறேன்னு உனக்கு தெரியாது. பா, என்னம்மா நடிக்கிற? உன் நடிப்புக்கெல்லாம் அவார்டே கொடுக்கலாண்டி.
நான் உனக்கு thanks சொல்லலான்னு உன்னை தேடிட்டு இருந்தேன்.
தேங்க்ஸா? எதுக்கு?
நைட்டு கால் பண்ணி நான் டிரைவ் பண்ணும்போது எனக்கு கம்பெனி கொடுத்தல, அதான். நீ பேசினதால எனக்கு தூக்கமும் இல்லை, நான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக டிரைவ் பண்ணேன். அதனால் thank you, ரொம்ப ரொம்ப thank you.
ஓஹோ, அதுக்கா? இதில் என்ன இருக்கு, பரவாயில்ல.
ஆமாம்ல, இதில் என்ன இருக்குது? ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஃப்ரெண்டுக்காக இது கூட பண்ண மாட்டாங்களா என்ன?
இவன் ஒருத்தன் ஆவுனா அந்த ஃப்ரெண்டு ஜோன்லேயே இருப்பான். ஏன்டா இப்படி என்னை டார்ச்சர் பண்ணுற? தெரியாதனமாக ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன். இவன் அதையே பிடிச்சிட்டு நிற்கிறான். ஃப்ரெண்டுக்கு அப்புறம் வாயேண்டா.
நான் உனக்கு thanks சொல்லலான்னு தான் தேடிட்டு இருந்தேன். நான் சொல்லிட்டேன். நான் இப்போ என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன். பாய்.
யோ யோ யோ, தேங்க்ஸை கூட ஒழுங்காக சொல்லாமல் போறானே. இவனெல்லாம் வச்சுக்கிட்டு நான் லைஃப்பில் என்ன பண்ண போறேனோ.